இங்க ஒரு குட்டி பையன் இருக்கான். அவன் வந்து ஒரு 18 வயசு பொண்ணை பார்த்து நீங்க வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறான். அப்பதான் இவன் ஏன் இப்படி கேக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இவன் வந்து பெரிய ராஜ குடும்பத்து வாரிசு போல. அப்பதான் வந்து இந்த பொண்ணை இவன் பாக்குறான். பார்த்த உடனே இவனுக்கு வந்து சின்ன வயசுல பாட்டி சொன்ன கதெல்லாம் ஞாபகம் வருது. ஒரு அழகான ஏஞ்சல் மாதிரி ஒரு பொண்ணு இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவன் வந்து அந்த தேவதையே நேர்ல வந்திருக்கா போலங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவ பின்னாடியே போறான். அவளை ஒவ்வொரு செகண்டும் போட்டோ எடுத்துக்கிட்டே போறான், அவளை ரசிச்சுக்கிட்டு. இவளுக்கும் டவுட் வருது, யாரும் நம்மள ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்ல. அவன் வந்து மறைஞ்சு உட்கார்ந்துக்கிறான். அப்ப அவ வேகமா போயிட்டு இருக்கும் போது அங்க ஒரு காக்ரோச் இருக்கு. அதை பார்த்து பயந்துட்டு அப்படியே அவன் மேலேயே சாஞ்சிடுறா. Thank you, நீ வந்து என்னை காப்பாத்திட்ட அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல உடனே வந்து இவனும் வந்து நீங்க வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறான். உடனே இவளுக்கு சிரிப்பு தான் வருது. நீ என்ன சொல்ற, நீ ரொம்ப குட்டி பையனா இருக்க, நான் எவ்வளவு ஹைட்டா இருக்கேன் பாரு, நான் ரொம்ப பெரிய பொண்ணு, உன்னை வந்து நான் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும், நீ சும்மா விளையாடாத அப்படின்னு சொல்ல, இல்ல இல்ல நான் உண்மையா தான் சொல்றேன், நீ வந்து என்னோட தேவதை, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பிடிக்கிறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? கீழே ஃபுல் லிங்க் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. பாய்.